அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Semmani மனித புதைகுழி இந்த விடயமானது, அதாவது இப்போது செம்மணியினுடைய இந்த சித்துப்பாத்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த இடுகாட்டு பகுதியிலே அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற இந்த மனித உடல்கள் அத்தனையுமே இப்போது திசை திருப்புகின்ற வேலை தென்னிலங்கையிலே இடம்பெற்று வருகின்றது என்ற செய்திதான் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக இந்த மனித புதைகுழியிலே இருக்கின்ற உடல்கள் அத்தனைக்கும் காரணம் விடுதலை புலிகள் தான் என்ற அடிப்படையிலே தென்னிலங்கை சிங்கள தேசியவாதிகள் இந்த விடயத்தை செய்து வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக சரத் வீரசேகர போன்றவர்கள் இந்த வேலையை இப்போது நன்கு செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய ஏவல் பிசாசு ஒன்று சொற்ப நாட்களுக்கு முன்னர் துணுக்காய் பகுதிக்கு சென்று விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டவர்களுடைய உடலை தேடி வந்திருக்கின்றோம் என்றெல்லாம் தெரிவித்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தென்னிலங்கை சமூக வலைதளங்களில் ஒரு சிலருடைய செயற்பாடுகள் இந்த விடயத்தை விடுதலை புலிகளால் மேற்கொள்ளப்பட்ட விடயம் என்ற அடிப்படையிலே இப்போது சாடுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவது கண்ணூடாக பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த Semmani மனித புதைகுழி அல்லது Semmani பகுதியிலே இப்போது கிட்டத்தட்ட 34 வரையிலான உடல்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதோடு 40 வரையிலான உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதிலே மிக மிக முக்கியமான விடயம் என்றால் பாடசாலை பையொன்று மீட்கப்பட்டது, நீல நிறத்திலான, அதுவும் ஒரு மிக முக்கியமான நிறுவனம் அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்ற ஒரு பாடசாலை பையொன்று மீட்கப்பட்டது மிக பெரும் திருப்பு முனையாக மாறியிருந்தது. அதோடு அந்த பாடசாலை பை மீட்கப்பட்டது, அது ஒரு சிறுவனா சிறுமியா என்ற ஒரு கேள்வி பலராலும் கேட்கப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் ஒரு பாதணியும் அந்த பகுதியிலே மீட்கப்பட்டிருந்தது. அதோடு ஒரு பொம்மை, குழந்தைகள் விளையாடக்கூடிய ஒரு பொம்மை மீட்கப்பட்டிருந்த விடயமும் இது உண்மையிலே சிறுவர்களும் இங்கே குழந்தைகளும் இங்கே கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற விடயத்தை தான் சுட்டிக்காட்டுகின்றது. எனவே இந்த கொலை சம்பவம் அல்லது இந்த சம்பவங்கள் அத்தனையும் எப்போது இடம்பெற்றது, எந்த காலப்பகுதிக்குள்ளே இடம்பெற்றது என்பதுதான் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதிலே அந்த இடத்திலே அந்த அகழ்வு பணிகளை மேற்கொள்கின்ற ராஜ் சோமதேவா அவர்கள் பலதரப்பட்ட ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதும் சர்வதேச ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். அத்தோடு அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் சார்பிலே அந்த அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்கின்ற சட்டத்தரணியான ரணிதா ஞானராஜ் அவர்களும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது இந்த பகுதியிலே இருக்கின்ற மனிதோடு, அதாவது இன்றைய தினம் 26ஆம் தேதி தொடங்கிய அகழ்வு பணிகள், கடந்த 26 தொடங்கிய அகழ்வு பணிகள் தொடங்கி நேற்று வரையிலே கிட்டத்தட்ட 34 உடல்கள் வரையிலே அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் 4 உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. 4 அல்லது அதற்கும் அதிகமா என்று தெரியாது. மாறாக பின்னி பிணைந்த நிலையிலே ஒரு இடத்திலே உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றை மீட்கின்ற போதுதான் அது 4 அல்லது அதற்கும் அதிகமானதா என்பது தெரியும் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருந்தார். அதோடு இந்த செய்மதி தொழில்நுட்பத்தினூடாக அடையாளம் காணப்பட்ட பகுதியிலே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்ததாம் நேற்றைய தினம். அந்த அகழ்வு பணிகளின் போது ஒரு ஆடை ஒன்று, அதாவது துணி ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. இது ஒருவேளை பெண்களுடைய உடையாக இருக்கலாம் என்ற கோணத்திலே இப்போது பேசப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பல ஊடகங்களிலே இந்த விடயம் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. எனவே இந்த மனித புதைகுழி விவகாரமானது தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்றது. காரணம், குழந்தைகளும் அந்த இடத்திலே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். சிறுவர்களும் புத்தக பாடசாலை பை அங்கே மீட்கப்படுகின்றது என்றால் பாடசாலை மாணவர்கள் அல்லது மாணவிகள் எதற்காக அங்கே கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற கேள்வியும் எழ ஆரம்பிக்கின்றது. அதோடு இப்போது அகழ்வு பணிகள் மாத்திரம்தான் இடம்பெற்று வருவதாகவும் மிக விரைவிலே, அதாவது எல்லா அகழ்வு பணிகளும் முடிவடைந்த பின்னர் அங்கே அந்த கொலை எதற்காக இடம்பெற்றது, அது கொலைதானா அல்லது அது எப்போது எந்த காலகட்டத்திற்குரியது, எதற்காக இடம்பெற்றது, எப்படி மரணம் இடம்பெற்றது என்பது சார்ந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மனித பேரவலம், அதாவது இலங்கையை பொறுத்தவரையிலே தமிழர்களுக்கு எதிராக இந்த இலங்கை சுதந்திரமடைந்த பின்னர் அப்படியே இலங்கை தமிழர்களுக்கு எதிராக அடக்குமுறைகள் ஆரம்பித்து விட்டது. அது பின்னர் தமிழர்களுடைய உரிமை போராட்டமாக மாறி பின்னர் ஆயுத போராட்டமாக மாறுகின்ற போது தமிழர்கள் மீது வேண்டுமென்றே திணிக்கப்பட்டு, அதாவது தமிழர்கள் என்றாலே கோபத்தை தூண்டுகின்ற விதமான கருத்தியல்கள் தென்னிலங்கை ஆட்சியாளர்களால் அந்த காலம் முதல் பரப்பப்பட்டு வந்து கொண்டிருந்தது. அந்த ஒரு வெளிப்பாடுதான் சிறுவர்கள், குழந்தைகள் என்று எல்லோருமே கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது இங்கே தெளிவாக தெரிகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான ஆதாரமான விடயம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த கிருசாந்தி படுகொலை சம்பந்தம், கிருசாந்தி மற்றும் அவருடைய தாய், தம்பி, அதோடு அவருடைய உறவினர் என்று இந்த 4 பேருடைய படுகொலை சம்பவத்திலே மரண தண்டனை கைதியாக மரண தண்டனை அனுபவித்து வருகின்ற அந்த இராணுவ அதிகாரி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக சோமரத்தின ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற இராணுவ அதிகாரி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த பகுதியில், அதாவது Semmani பகுதியிலே மேலும் 400க்கும் மேற்பட்ட உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றது. அவை அத்தனைக்கும் இராணுவம் தான் காரணம் என்பதை சுட்டிக்காட்டி 20 இராணுவ வீரர்களுடைய பெயரை அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இன்று வரையிலே எந்த இராணுவ வீரருக்கும் தண்டனை வழங்கப்படவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அவர் சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல் மனித புதைகுழி இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற இடத்தை அவர் அடையாளம் காட்டி அதிலே 15 வரையிலான மனித எச்சங்கள் அந்த கால பகுதியிலே 98 கால பகுதியிலே மீட்கப்பட்டிருக்கின்றது. பின்னர் அது அடுத்தடுத்து வந்த ஆட்சியாளர்களால் மூடி மறைக்கப்பட்டிருந்தது. காரணம், அப்போது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஜனாதிபதியாக இருந்தார். எனவே அவர்கள் மூடி மறைத்து விட்டு இதற்கு மேலே அங்கே மனித உடல்கள் இல்லை என்பதை மறைத்து விட்டார்கள். ஆனால் அந்த எச்சங்கள் எல்லாம் இப்போதுதான் வெளிவர ஆரம்பித்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. எனவே இப்போது நீதிமன்றத்தை அணுகி இருக்கின்றார்களாம் பாதிக்கப்பட்டவர்கள் சார்ந்த சட்டத்தரணிகள். குறிப்பாக அந்த வழக்கையும், அதாவது இந்த 1998 மீட்கப்பட்ட 15 மனித உடல்கள் மீட்கப்பட்டன சொல்லப்படுகின்ற அந்த வழக்கையும் இப்போது வெளிவருகின்ற இந்த மனித உடல்கள் தொடர்பான வழக்கையும் உடல்கள் தொடர்பான வழக்கையும் ஒன்றாக சேர்த்தல் அல்லது ஒன்றாக சேர்த்து அது சார்ந்து நடவடிக்கைகள் எடுத்தல் என்ற விதமாக பேசப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதிலே மிக முக்கியமான ஆதாரம், அதாவது இது இராணுவத்தினரால் தான் கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதற்கு மிக முக்கியமான ஆதாரங்கள் பல இருக்கின்றது. அதிலே ஒன்று, இப்போது உடல்கள் மீட்கப்படுகின்ற பகுதிகள் எல்லாம் உயர் பாதுகாப்பு வலயம் அல்லது இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த பகுதிகள் தான் இந்த Semmani பகுதிகள் எல்லாம். எனவே இந்த சித்துப்பாத்தி என்று சொல்லப்படுகின்ற மயானத்திலே 96ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்திலே தான் அங்கே மனித உடல்களை அங்கே தகனம் செய்வதற்கு அந்த இடம் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்னர் அந்த சூரிய கதிர் நடவடிக்கை என்பது இடம்பெற்ற அந்த காலப்பகுதியிலே அது அனுமதிக்கப்படவில்லை. இராணுவத்தினருடைய கம்பி வேலிகளுக்குள்ளே இருந்த பகுதிகளாகத்தான் அந்த பகுதிகள் இருந்ததாக அங்கிருக்கின்ற பலர் சுட்டிக்காட்டி வருகின்றார்கள். எனவே இராணுவம் உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்த பகுதி அல்லது இராணுவம் இந்த பகுதிக்குள்ளே மக்களை நுழைய தடை விதித்திருந்த பகுதிகளுக்குள்ளே இருந்து அதிகமான உடல்கள் மீட்கப்படுகின்ற என்றால் இது இராணுவம் தான் செய்தது என்பதற்கு மிக முக்கியமான ஆதாரமாக இருக்கின்றது. அத்தோடு ஒரு இராணுவ வீரர், அதாவது இராணுவ அதிகாரி என்று சொல்லப்படும் சோமரத்ன ராஜபக்ச, அவரே மிக பெரும் குற்றத்தை செய்தவர். அவர் குறிப்பிட்டிருந்தார், இங்கே இராணுவத்தினரால் குறிப்பாக மக்கள் இடம்பெயர்ந்து 95 மக்கள் இடம்பெயர்ந்து யாழ்ப்பாணத்தை விட்டு முற்றுமுழுதாக வெளியேறுகின்றார்கள். அங்கே இருந்தவர்கள் உட்பட மீண்டும் மீள்குடியேறி வந்தவர்கள் என்று எல்லோருமே விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அப்போது விசாரணைக்கு ஒன்றும் இந்த போலீஸ் நிலையங்களுக்கு அழைக்கப்படுவதில்லை, மாறாக இராணுவ முகாம்களுக்கு தான் அழைக்கப்படுவார்கள் விசாரணைக்கு. அப்படி அழைக்கப்படுகின்றவர்கள் எங்கே என்று தெரியாத சூழ்நிலை இன்று வரையில் இருக்கின்றது. எனவே அதன் ஒரு அங்கம்தான் இப்போது வெளிவருகின்ற மனித உடல்கள் என்பதை அப்போதே அந்த சோமரத்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற நபர் சுட்டிக்காட்டியிருந்தார். அந்த இராணுவ அதிகாரி சுட்டிக்காட்டியிருந்தார். தாங்கள் மட்டும் பிழை செய்யவில்லை, ஒட்டுமொத்தமாக யாழ்ப்பாணத்துக்குள் இந்த கடத்தப்பட்டவர்கள் கொண்டு வந்து இங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே 20 இராணுவ வீரருடைய பெயரையும் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே அந்த விடயமும் இப்போது விசாரிக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக பல உண்மைகள் வெளிவரும், பலர் இதிலே அகப்படுவார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இப்போது குழந்தைகள் அதாவது சிறுவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற பல உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு ஆதாரமாக அதிலே பாடசாலை பைகள், அத்தோடு குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மைகள், பாதணிகள், அத்தோடு காப்பு போன்றவை மீட்கப்பட்டிருப்பதாகவும் வளையல்கள் போன்றவை மீட்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே தமிழ் மக்களுக்கு இடம்பெற்ற அந்த அநீதிகள் அப்போது அத்தனையும் செய்துவிட்டு மூடி மறைத்து விடலாம் என்று மூடி மறைத்து விட்டார்கள். அது இப்போது வெளிவருகின்றது. எனவே இந்த அரசாங்கம் இதற்கு நடவடிக்கை எடுக்குமா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்ற போதுதான் அமைச்சரவை பேச்சாளரான நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருந்தார், எந்த விதமான தடங்கலுமின்றி அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படும், அதோடு இது சார்ந்து நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார். அதோடு நீதியமைச்சரான ஹர்சன நாணயக்காரவும் இதே விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார், இந்த அகழ்வு பணிகளுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படாது என்பதை. மொத்தமாக இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 45 நாட்கள் தொடர்ந்து இடம்பெறும் என்று சொல்லப்படுகிறது. 45 நாட்களுக்கான அகழ்வு பணிகள் இடம்பெறலாம் என்று சொல்லப்படுகின்ற போது 15 நாட்கள் தொடர்ச்சியாகவும் பின்னர் அகழ்வு பணிகள் சிறிது நாட்கள் இடைவெளியின் பின்னர் ஆரம்பிக்கப்படும் என்றும் அந்த பகுதியில் அகழ்வு பணிகளை மேற்கொண்டு வருகின்றவர்கள் குறிப்பிட்டிருப்பதாக ஊடகங்கள் வாயிலாக செய்தி வந்திருந்தது. இதிலே மிக மிக முக்கியமான விடயம், சர்வதேச ஊடகம் என்று சொல்லப்படுகின்ற அல் ஜசீராவிலே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த மனித புதைகுழி தொடர்பாகவும் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான சட்டத்தரணிகளிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டு அவர்களுடைய காணொலியோடு சேர்த்து அவர்கள், அதாவது அல் ஜசீரா ஒரு ஆவணப்படம் ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். இந்த ஆவணப்படத்தின் கீழ்ப்பகுதி, அதாவது கருத்தை பார்க்கின்ற போது, அதாவது யூடியூப் சமூக வலைத்தளத்தில் வந்திருந்தது. இதிலே கருத்து பதிவுகளை பார்க்கின்ற போது சிங்கள மக்கள், அதாவது ஒரு சிலர், எல்லோருமே அல்ல, ஒரு சில சிங்கள மக்கள் அதற்குள்ளே பதிவிடுகின்ற விடயம் இவை அத்தனையும் போலியானது என்று சில பதிவுகளும், அத்தோடு ஏன் இந்த விடயம் மாத்திரம் வெளியே வர வேண்டும், இது இந்த இலங்கையை அமிழ்த்துவதற்கான வேலையை செய்து வருகின்றார்களா, மாறாக கொழும்பு துறைமுக பகுதியிலே கூடத்தான் உடல்கள் மீட்கப்பட்டது, அது பெரிதாக பேசப்படவில்லை, இது பேசப்படுகின்றது என்ற அடிப்படையிலே பேச ஆரம்பித்திருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் இது விடுதலை புலிகளால் கொன்று புதைக்கப்பட்டது என்றும் இராணுவ வீரர்களுக்கு நன்றி, காரணம் விடுதலை புலிகளை அழித்ததற்காக நன்றி என்றும் சொல்ல ஆரம்பித்திருந்தார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், இது இராணுவம் தான் என்பதற்கு ஆதாரமே ஒரு இராணுவ அதிகாரியே அதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே மேலும் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த அதாவது இந்த செய்யுமதி தொழில்நுட்பத்தினுடைய உதவியோடு அந்த அதாவது உடல்கள் இருக்கலாம் என்று அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளுக்குள்ளே அகழ்வு பணிகளை மேற்கொள்கின்ற போது ஒரு துணி மீட்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது, ஆடை ஒன்று மீட்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இது பெண்களுடைய ஆடையாக இருக்கலாம் என்று சில சமூக வலைத்தளங்களிலே செய்திகள் வர ஆரம்பித்திருக்கின்றன. எனவே அந்த பகுதியிலே இனிவரும் நாட்களிலே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் உண்மை நிலவரம் வெளிக்கொண்டு வரப்படும் என்பதுதான் இப்போது அகழ்வு பணிகளை மேற்கொள்கின்றவர்களுடைய நடவடிக்கையாக இருக்கின்றது. ஆனாலும் இவை அகழ்வு பணிகளின் பின்னர் என்னவாக போகின்றது என்ற ஒரு கேள்விக்குறியும் பலரால் இப்போது ஒரு கேள்வியும் பலரால் முன்வைக்கப்படுகின்றது. காரணம், அகழ்வுகளின் பின்னர் தான் பல விடயங்களை மூடி மறைப்பார்கள். குறிப்பாக இந்த திருக்கேஸ்வர பகுதியிலே அகழ்ந்தெடுக்கப்பட்ட பகுதி அகழும் போது அதை சாதாரணமாக விட்டுவிட்டார்கள். அகழ்ந்தெடுத்த பின்னர் ஆய்வுகளுக்கென்று கொண்டு சென்ற அந்த உடல்கள் சார்ந்த எச்சங்கள் இன்னும் என்ன நடந்தது என்றே தெரியாமல் இருக்கின்றது. அதே போன்றுதான் மன்னார் சதோசா புதைகுழியிலும் இதே விடயம் தான் இடம்பெற்றது. இப்போது இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயமும் இதே போன்றுதான் இப்போது மௌனமாக இருக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. அப்படி ஒன்றாக இதுவும் அகழ்வின் பின்னர் ஆய்வுகளின் போது மறைக்கப்படுகின்ற அல்லது அப்படியே மூடி மறைக்கப்படுகின்ற ஒரு விடயமாக போய்விடுமோ என்பது பலருடைய ஒரு ஆதங்கமாகவே இருக்கின்றது. எனவே ஊடகங்கள் இதனை கருத்தில் கொள்ள வேண்டும். வெளிவருகின்ற ஒவ்வொரு விடயங்களையும் சர்வதேசத்திற்கு சென்றடைகின்ற விதமாக எல்லாத்தையும் வெளிப்படுத்துகின்ற போது இன்னும் சிறப்பாகவே இருக்கும். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.